ஐபிஎல் அணியின் உரிமையாளர்கள் தாங்கள் செலவு செய்யும் பணம் ஒவ்வொரு கோடிக்கு பதிலாக லாபமாக பல கோடி கிடைக்கும். அது எப்படின்னு தெரியுமா? அதை பற்றி தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு டீமோட பிளேயர்ஸும் போட்டிருக்கும் ஜெர்சியை பார்த்தாலே தெரியும். பல்வேறு துறையின் முன்னணி நிறுவனங்கள் தங்கள் நிறுவனத்தின் பிராண்ட் பேரை ஜெர்சியில் பதிக்க பல நூறு கோடிகளை அணியின் உரிமையாளர்கள்கிட்ட ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க. அதன் அடிப்படையில் பணம் கொட்டும். போட்டியை பார்க்க வரும் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் வாங்கும் டிக்கெட் விலையின் ஒரு பகுதி உரிமையாளர்கள்கிட்ட வழங்கப்படும். ஒவ்வொருவரும் ஐபிஎல் போட்டிகளை தங்களது சேனல்ல ஒளிபரப்பாக்க முன்னணி ஊடகங்கள் போட்டா போட்டி போட்டு ஆயிரக்கணக்கான கோடிகளை பிசிசிஐக்கு செலுத்தி கிரிக்கெட் உரிமத்தை வாங்குறாங்க. இதன் மூலம் வரும் லாபத்தை பிசிசிஐ ஒரு பங்கு எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்கிற தொகையை உரிமையாளர்கள்கிட்ட தருவாங்க. ஐபிஎல்ல வின் பண்ணுற டீமுக்கும் செகண்ட் பிளேஸ் பிடிக்கிற டீமுக்கும் வழங்கப்படும் தொகை மூலிமா அணியின் உரிமையாளர்களுக்கு வருமானம் கிடைக்குது. ஷாருக் கான், பிரீத்தி சிந்தா போன்ற பிரபலங்கள் மக்களிடையே பிரபலமானவங்க என்பதனால பிரபலமானவர்கள் என்ற அடிப்படையில் இவங்களுக்கு விளம்பரம் மூலம் ஸ்பான்சர் தொகை மட்டும் ஒரு பகுதி கிடைக்கும். ஒவ்வொரு டீமும் தங்களோட பங்குகளை விற்கிறதுனால மிகப்பெரிய தொகை அணி உரிமையாளர்களுக்கு கிடைக்கும். இந்த ஐபிஎல் சீசனில் எந்த டீம் வின் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.